1 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 2வது அதிகாரம் அதனுடைய 30வது வசனத்தோடு கூட நம்மிடத்தில் பேசலாம் என்று நினைக்கிறார்.
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய யா சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லி இருந்தும், இனி அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று யா சொல்லுகிறார்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த நாளுக்குரிய வார்த்தையாக நம்மோடு கூட பேசுகிற சத்தம், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்களை நான் கனவீனப்படுத்துவேன் என்று சொல்லி யா சொல்லுகிறார். வார்த்தை சற்று வித்தியாசமானது. யாவுடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற யாவுடைய பிள்ளைகள் அவருடைய சத்தத்தை கேளுங்க. என்ன சொல்றார் அப்படின்னா, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை கனவீன பண்ணுகிறவர்களை நான் உங்களை என்ன செய்ய மாட்டேன், கனப்படுத்த மாட்டேன். ஆழம் புரியணும். அப்ப நான் என்ன செய்வேனோ அதைத்தான் அவர் செய்வார். அப்ப அவர்கிட்ட போய் சர்வ வல்லமையுள்ள தேவனே, நீர் நித்யானந்தமுள்ள ஏக சக்கரபதி, நீர் ஒருவரே யாவுடைய தற்ஸ்வரூபம், நீர் ஒருவரே யாவுடைய சாயல், நீர் ஒருவரே யாவாகிய தேவனுக்கு நிகரானவர், ஆனபடியினால் நீர் மெய்யான தேவன், ஆனபடியினால் நான் உம்மை விசுவாசிக்கிறேன், எனக்கு தாரும் என்று கேட்டால் தரமாட்டார், கொடுக்க மாட்டார். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அப்ப நான் என்ன செய்கிறேன், என் யாவுக்கு நான் என்ன செய்கிறேனோ அதை அவர் எனக்கு திருப்பி செய்வார். நான் அவரை கனவீனப்படுத்தினால் அவர் என்னை கனவீனப்படுத்துவார், நான் அவரை கனப்படுத்தினால் அவர் என்னை கனப்படுத்துவார். இதை முதல்ல யாவுடைய பிள்ளைகள் அறியணும்.
அல்லேலூயா. முக்கியமா இந்த உலகத்துல எல்லாருமே நான் கனமடைய வேண்டும், என்னை எல்லாரும் கனப்படுத்தணும், எல்லாரும் எனக்கு மரியாதை தரணும்னு நினைக்கிறோம். ஆனா சர்வ வல்லமையுள்ள தேவன் கேட்கிறார், அற்பனாயிருக்கிற நீயே கனத்தை எதிர்பார்க்கிற. ஆமா, அவருடைய சமூகத்துல நம்ம எல்லாம் அற்பன். முதல்ல ஒண்ணு தெரியுமா, புறஜாதிகள் நாய்க்குட்டிக்கு சமமா இருந்த நம்மளை கழுகி சுத்தம் பண்ணி அவருடைய பிள்ளையா கொண்டு வந்திருக்கிறார். நாம அவருடைய பிள்ளை இல்லை, எடுத்து வளர்த்தின பிள்ளை. அப்ப என்னைக்கு நம்மளை கட் பண்ணி தூக்கி எறிவார்னு நமக்கு தெரியாது. அல்லேலூயா. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒலிவோ மரத்தினுடைய கிளை தரிக்கப்பட்டு தகர்த்தெறியப்பட்டு காட்டொலிவோ மரத்தினுடைய கிளையாகிய உன்னையும் என்னையும் ஒலிவோ மரத்தோடு கூட இணைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனபடியினால் அவர் உன்னையும் என்னையும் நடத்துகிறார். இந்த நடத்துகிற விதத்தில் அவருக்கு பிரியமா இல்லை அப்படின்னா கோடாரியானது மரத்தின் வேரை வெட்டி அதை இல்லாமல் ஆக்கிவிடும். இன்னைக்கு நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, எங்களுடைய என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நம்ம எல்லாருமே யாவுடைய சமூகத்தில் நடிக்கிறோம், அவருடைய பிள்ளையா நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாமே பொய். அவருடைய பிள்ளை என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். அவர் சொல்றபடி நீ செய்யறியான்னு கேட்டா இல்லை. ஆனா இங்க கேட்கிறாரு, மல்கியாவுடைய புஸ்தகத்தில் நினைக்கிறேன்,
குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே?
ஆமென், நான் பிதாவானால் என்னுடைய கனம் எங்கே?
நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே
நான் எஜமானானால் எனக்கு பயப்படுகிற பயம் எங்கே?
என்று சேனைகளின் யா தமது நாமத்தை.
கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? நான் எஜமானா, நான் பிதாவா? என்ன நீ என்ன நினைக்கிற? அப்படி நினைச்சீங்கன்னா எனக்கு கொடுக்கக்கூடிய கனம் எங்க? இன்னைக்கு ஒரு கனம் கொடுக்கிற, நாளைக்கு ஒரு கனவீனம் கொடுக்கிற. நான் உன்னை எப்படி உன்னை என்னுடைய மன விருப்பத்தின்படி உன்னை நடத்துவேன்? பிரைஸ் யேசுவா. கண்டிப்பா நடத்த மாட்டேன். ஏன்னா நீ தான் இந்த ஓந்தான் இருக்குல்ல, ஓந்தான் தெரியல உங்களுக்கு? ஓந்தான் என்ன செய்யும் தெரியுமா? சோத்துக்கு சோறு கலர் மாத்திக்கும். இப்ப நீ அவருடைய பிள்ளைன்னு சொல்லி அவரிடத்துல அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாய் கடந்து வந்த நீ உன்னை குணமாற்றிக் கொண்டிருக்கிறாய். எப்படி அவருடைய கிருபையை தருவார்? அவருடைய வல்லமையை தருவார்? அவருடைய மகிமையை தருவார்? கொடுக்க மாட்டார். அப்ப நீ என்ன ஆகணும்னு சொல்லிட்டு இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ளவைகள் நினைக்கிறதோ அதன்படி நீ நடப்பாய்.
Praise yeshua. இதான் உண்மை. அவருக்கு பிரியமாய் மாறும் போது அவர் நமக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனைகளை மாற்றி விடுவார். அதான் சொல்றார், என்னை கனம் பண்ணினால் நான் கனம் பண்ணுவேன், என்னை கனவீனம் பண்ணினால் நான் உன்னை கனவீனப்படுத்துவேன். அப்போ உனக்கு எழுதப்பட்ட எழுத்து வாழ்க்கையில் நடக்கும். Praise yeshua. இங்கதான் சிக்கல். அவர் சொல்றாரு, நான் பிதாவானால் எனக்குரிய கனம் எங்கே கேட்கிறார்ல, கொடுக்குறியா? கொடுக்க மாட்டேன். ஏன்? கனம் கொடுத்தா அவர் சொல்படி கேட்டு நடக்கணும். கஷ்டம் கொஞ்சம். நம்ம விருப்பத்தின்படி நம்ம நடக்க முடியாது. யாவாகிய yeshua உன்னில் நினைக்கிற ஒரு சம்பவம் என்ன தெரியுமா? நீ என்னுடைய பிள்ளையாய், நான் உன்னை குறித்து என்ன தீர்மானித்திருக்கிறேனோ, உன்னை குறித்து நான் என்ன எழுதி வைத்திருக்கிறேனோ, அந்த எழுத்தின் பிரகாரமாக நீ வாழ்ந்தால் உன்னை நான் உயர்த்துவேன், உன்னை நான் உயர்த்துவேன், உன்னை நான் விடுவிப்பேன், உன்னை நான் தற்காத்துக் கொள்வேன். இது யாவுடைய சித்தம். இப்ப சித்தத்துக்குள்ள நீ போறியா, இல்ல உன் மாம்ச சித்தத்துக்குள்ள போறியா? இங்கதான் சிக்கல். அல்லேலூயா. இப்ப ஏசாயாவுடைய புஸ்தகம் 29வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தை
இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து
நல்லா கேளுங்க. இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து,
தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள்.
ஆமென்,
அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது.
இதானே உண்மை.
அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது.
பாத்தீங்களா? என்ன கடவுள் அடிச்சிருவாரு. இது மனுஷனாகிய நாசியில் சுவாசம் உள்ளவன் வேதத்தை எடுத்து சொல்லி கொடுத்ததுனால உண்மையிலேயே யாவுக்கு பயப்படுகிற பயம் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டா இல்ல. வாயினால தேவனை துதிக்கிற, இருதயத்தால தேவ சமூகத்தை விட்டு வெளியே போற. அப்ப யாவுக்கு கொடுக்க வேண்டிய கனம் உன்னிடத்தில் இல்ல, நீ கனவீனப்படுத்துற. உனக்கு புரியல. தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அதன்படி நீ வாழ்ந்தால் அவரை கனப்படுத்துற. அவருடைய சத்தத்தை கேட்டாச்சு, கேட்டபடி வாழல, அப்ப நீ அவரை கனவீனப்படுத்துற. அப்ப உனக்கு அவர் என்ன செய்வார்? நாம நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவி செய்யறோம், அவனும் நமக்கு உதவி செய்யறான். இதுதான் நமக்கு நடந்துகிட்டு இருக்குது. நம்ம யாருமே உதவி செய்யாதவனுக்கு உதவி செய்ய போக மாட்டோம். செய்வோமா? செய்வியா? உனக்கு பிடிக்காதவனுக்கு உதவி செய்வியா? இதான் உண்மை கான்செப்ட். இதுதான். சின்ன பிள்ளை ஆனதுனால உண்மையை சொல்லிடுச்சு. நம்மகிட்ட கேட்டால் இல்லை இல்லை நாங்கள் செய்வோமே அப்படின்றவ. இல்லை, உனக்கு உதவி செய்யாத ஒருவனுக்கும் நீ உதவி செய்ய மாட்டாய். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவனிடத்திலிருந்து எந்த நன்மையை நீ அனுபவிக்கவில்லை என்று சொன்னால் அவனுக்கு செய்கிற உதவி நிமித்தமாய் உனக்கு அபரிதமான விடுதலை.
அப்ப தேவன் தருவார் என்கின்ற எண்ணத்துல நீ அவர்கிட்ட என்ன செய்யாத, உண்மையா இருக்காத. முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தை நீ தேடும் போது இவைகள் எல்லாம் உனக்கு கூட கொடுப்பார், எக்ஸ்ட்ரா கொடுப்பார். நம்பிக்கை வேணும். நான் என் யாவை முழுமையாக ஆராதித்து முழு சத்தத்திற்கு நான் செவி கொடுக்கிற போது என்னை அவருடைய ராஜ்யத்திற்கு சுதந்திரித்துக் கொள்ளுகிற யா என்னுடைய தேவைகளை சந்திப்பார். இந்த நம்பிக்கை தான் வரணும். இன்னும் நம்மகிட்ட இந்த நம்பிக்கை இல்லை. என்னைக்காவது ஒரு உதவிக்காக உபவாசம் இருந்து ஜெபம் பண்றியா? இல்ல தேவ சமூகத்துல போய் நான் இத்தனை மணி நேரம் ஜெபிக்க போறேன், என் ஜெபத்தின் மூலமாக யாவுடைய சமூகத்துல நான் போராட போகிறேன், போராட்டத்தின் விளைவு எனக்கு பலன் உண்டாகும். நம்பிக்கை வருமா? வராது. ஏன்? நீ அவன் கூட உட்கார்ந்து இருக்கிற, நீ அவனுக்குள்ள இருக்கிற, உனக்கு எப்படி வரும்? அல்லேலூயா. ஏன்னா என் பிரச்சனைகளை மாற்றின தேவன், அதன்படியினால் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு இருந்த பிரச்சனைகளை எல்லாவற்றையுமே மாற்றி தந்திருக்கிறார். அந்த தேவன் இன்னும் ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். ஆனா நீ தேடுற விதம் சரியில்லை, அதனால உனக்கு பிரச்சனை. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது யாவுக்கு பிரியமா? ஏன் ஒன்னு ஆசீர்வதிக்கல? நீ தான் ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, உறுதி பூசல் எடுத்தாச்சு, அப்புறம் பாவசங்கீர்த்தனம் சாமியார்ட்ட போய் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் என்ன நீ சபையில வந்து ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிட்டாச்சு, இதுக்கப்புறம் உனக்கு எதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு? கொடுக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. முதல்ல நீ உன்னை தகுதி உள்ளவனாய் தகுதி உள்ளவளாய் மாற்றணும். மாற மாட்டியே, அப்புறம் எப்படி உனக்கு கொடுப்பார்? எங்க தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தையே கட் பண்ணிடுவார். நான் என் மன விருப்பத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கட்டாயமாய் நான் அவருடைய சமூகத்தில் இருக்க வேண்டிய நான் அவரை விட்டு தூரம் போகிறேன். அப்ப அவர் என்ன பண்ணுவார்? உணர்த்துவார். எனக்குரிய கனத்தை நீ தரல அப்படின்னா நான் உன்னை கனவீனப்படுத்துவேன். ஏன்னா உன்னை நான் வெட்கப்படுத்துவேன். இதான் உண்மை. நீ வெட்கம் ஆகணும். ஏன்னா என்ன கனவீனப்படுத்திட்ட, நான் உன்னை கனப்படுத்த முடியுமா? கொடு, அதுபோல் உனக்கு கொடுக்கப்படும். நீ எந்த அளவியால் அளப்பாயோ அதே அளவியால் உனக்கு திருப்பி அளக்கப்படும். உடனே இப்ப நினைப்பாங்க, பாஸ்டர் பண ஆசை வந்துருச்சு, எனக்கு நீ கொடுக்கவே வேண்டாம், நீ யாருக்கு கொடுக்குறியோ கொடுத்துக்க, அது உன் சாய்ஸ். ஆனா நீ கொடுத்தாகணும். கொடுக்க வேண்டியது உன் கடமை, வாங்க வேண்டியது உன் கடமை. வாங்குறதுக்கு மட்டும் கையை நீட்டுவேனா, கொடுக்கறது கை நீட்ட மாட்டியோ? Praise yeshua. அதனாலதான் யா சொல்றார், நீ என்ன கனவீனப்படுத்தாத, நான் உன்னை கனவீனப்படுத்தினால் உனக்கு கஷ்டம், நீ என்ன கனவீனப்படுத்தினா எனக்கு கஷ்டம் இல்ல, உனக்கு கஷ்டம். ஆமென். ஆனா இன்னைக்கு என்கிட்ட எப்படி இருக்கிற? என்னை கனப்படுத்துகிறாயா இல்லை கனவீனப்படுத்துகிறாயா? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. இப்ப யாசுவா நம்மளை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், யாவை கனம் பண்ண நாம் என்ன செய்ய வேண்டும்?
வாசிங்க ஏசாயாவுடைய புஸ்தகம் 43வது அதிகாரம் 23 24 ஆகிய வசனங்கள்.
உன் ஆடுகளை தகன பலிகளாக நீ எனக்கு செலுத்தவில்லை, உன் பலிகளால் நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை.
ஆமென்.
காணிக்கைகளை செலுத்தும்படி நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன்.
ஆமென்.
நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டையை கொள்ளாமலும் நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டையை கொள்ளாமலும்
என்னது? சுகந்த பட்டையை பணங்களால் கொள்ளாமலும்.
உன் பலிகளின் இனத்தினால் என்னை திருப்தியாக்காமலும் உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய்.
ஆமென். அல்லேலூயா. ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டீங்க, இத்தனை வாழ் நாட்கள்ல, இத்தனை வருஷத்துல இந்த மாதிரி ஒரு வார்த்தையை உங்க மத்தியில என் தேவன் இதுவரைக்கும் வச்சதில்லை. இன்னைக்கு வைக்கிறார். ஏன்? கொடுப்பதால் மட்டும்தான் ஆசீர்வாதம். நீ எந்த அளவினால் அளப்பாயோ அதே அளவினால் உனக்கு கொடுக்கப்படும். நீ 100 ரூபாய் கொடுத்தா உனக்கு தக்க யா 100 ரூபாய் தந்தா உன்னால் ஒத்துக்க முடியுமா? Praise yeshua. நான் சொல்றது புரியல. நீங்க 100 ரூபாய் யாவுடைய சமூகத்தில் கொடுத்துருக்கீங்க. காணிக்கா கொடுத்தியா, தசமபாகம் கொடுத்தியா, முதற்பலன் கொடுத்தியா, எதை கொடுத்தியோ 100 ரூபாய் கொடுத்த. யா உனக்கு திருப்பி 100 ரூபாய் தந்தால் உன்னால் ஒத்துக்க முடியுமா? என் தேவன் நல்லவர் என்று சொல்ல முடியுமா? இல்லை. அங்க உன் மனதை பார்க்கிறார், உன்னுடைய எண்ணங்களை பார்க்கிறார், நீ யாவை கனப்படுத்துகிற கனத்தை பார்க்கிறார். அப்பதான் உன்னை அவர் அதிகமான பலத்தால் நிரப்புவார். அல்லேலூயா. இங்க என்ன சொல்றார் அப்படின்னா, பலி செலுத்து. எப்படிப்பட்ட பலி? தகன பலி, காணிக்க பலி, தூப பலி, பணப்பலி ஆகிய பலிகளை நீ செலுத்தணும். இந்த பலியை நீ செலுத்துவது நிமித்தமாகத்தான் யாவை நீ கனப்படுத்துகிறாய். இதுல கொடுக்க வேண்டியதுல ஏதையாவது ஒரு காசை நீ குறைச்சின்னா கனவீனப்படுத்துகிற. ஒரு காசு. எங்க அப்பா எனக்கு என்ன கத்து கொடுத்தார் தெரியுமா? தசமபாகத்துல 1 ரூபாய் நான் வஞ்சிச்சா ஒரு மாசம் கொடுக்கலன்னு வைங்களேன், இன்னைக்கு வரைக்கும் நான் அதை கீப்பப் பண்றேன். எங்க வீட்டம்மாவை ஒரு வழி பண்ணுவேன். ஏன் அப்படின்னா எங்க வீட்டம்மா சாப்பிட்றதுக்கு வழி இருக்காது, சமைக்கிறதுக்கு வழி இருக்காது. என்கிட்ட வந்து கேட்பாங்க, ஒரு 100 ரூபாய் தருவீங்களா? ரைட், தரேன் மக்களே, இதுல என்ன இருக்குது? தசமபாக பணம் என்கிட்ட இருக்குது. ஆனா நாளைக்கு தந்தாலும் சரி, 4 நாள் கழிச்சு தந்தாலும் சரி, 500 ரூபாய் தரணும். முடியுமா? நான் வாங்கியிருக்கிறேன் தெரியுமா உங்களுக்கு? உட்கார வச்சுட்டு பேசுறேன், யாவுடைய நாமத்துல பேசிட்டு இருக்கேன். நான் வாங்கியிருக்கிறேன். ஏன்னா தசமபாகத்தை வஞ்சித்தால் எத்தனை மடங்கு கூட்டி கொடுக்கணும் தெரியுமா?
5 மடங்கு கூட்டி கொடுக்கணும். இது வேதம். எப்படி யோசிக்கிறீங்க? ஏன் நம்மளை கடவுள் விடுவிக்கல? ஏன் எனக்கு தேவன் அவருடைய எண்ணப்படி அவர் என்னை விடுவிக்கிறபடி என்னை விடுவிக்கல? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் குறைவு? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை? யார் சொல்றார்? என்ன நீ கனவீனப்படுத்தின, நான் உன்னை கனவீனப்படுத்துறேன். நீ என்னை கனப்படுத்தி பார், செஞ்சு பார். ஆனா தயவு செய்து பலன் கிடைக்கும்னு செய்யாத. அங்கதான் சிக்கல். இவ்வளவு பிரச்சனையின் மத்தியில் நான் இதை கடவுளுக்கு செய்தால் கடவுள் என்னுடைய பிரச்சனைகளை மாற்றி தருவாரா? தரவே மாட்டார். இது என் தலைமேல் விழுந்த கடமை. ஆனபடினால் என் தேவனுக்கு நான் இதை செய்கிறேன். அல்லேலூயா. மல்கியாவுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது.
நீங்கள் கண் ஊனமானதை பலியிட கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல. நீங்கள் கால் ஊனமானதையும் நசல் பிடித்ததையும் கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல என்கிறீர்களே.
ஆமென்.
அதை நீ உன் அதிபதிக்கு செலுத்து, அவன் உன்மேல் பிரியமாயிருப்பானோ, உன் முகத்தை பார்ப்பானோ என்று சேனைகளின் யா கேட்கிறார்.
ஆமென். நல்லா கேட்டுடுங்க. கொடுக்க வேண்டியதை சரியா கொடுக்கணும். ஏன்னா நீ யாருக்கு கொடுக்கிற அப்படின்னா ஆசாரியனுக்கு அல்ல, ஊழியக்காரனுக்கு அல்ல, சபைக்கு அல்ல, அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவனுக்கு நீ கொடுக்கிற. அல்லேலூயா. நீ கொடுத்தால் அவர் கொடுப்பார், நீ குறை வைத்தால் அவர் உனக்கு குறை வைப்பார். இதுதான் உண்மை. அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன் என்னுடைய வாழ்க்கையில் கனவீனம் உண்டாயிருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை உண்டாயிருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு இங்க தான் சொல்றோம். துதிப்போமா துதிப்போம், ஸ்தோத்திரமா ஸ்தோத்திரம், விசுவாசமா இருக்கு, உபவாசம் இருப்போமா இருக்கு, எல்லாம் இருக்குது. அப்புறம் ஏன் நமக்கு பிரச்சனை? அவரை வஞ்சிக்கிறோம். இங்கதான் பிரச்சனை. அவரை வஞ்சிக்கிறோம். வஞ்சிக்கிறோம். வஞ்சனை செய்யாத ஒருத்தனுக்கு இங்க பிரச்சனையான்னு கேட்டா இல்ல. நான் அடிச்சு சொல்லுவேன், என் யா அவருக்கு உண்மையானவனை அவர் அப்படியாய் உயர்த்தி கொண்டிருக்கிறார். அவனுடைய தேவைகளை சந்திக்கிறார், அவனோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. தயவு செய்து ஒன்னு சொல்றேன், தேவன் உன்னை குறித்து என்ன தீர்மானித்திருக்கிறார் அதுல நீ கரெக்டா இருக்கணும். நீ சரியில்லை அப்படின்னா உன்னை சரியில்லாம ஆக்கிடுவார். அதான் சொல்றார் தெரியுமா, நல்ல கனி கொடாத மரம் வெட்டுண்டு அக்கில போடுமா. எப்படி வெட்டுண்டு போடுவார் தெரியுமா? கோடாரியானது மரத்தின் வேர் அருகே வைக்கப்பட்டு மரத்தை வெட்டி விடுவார், அந்த மரம் இல்லாமல் போகும். இதான் அவருடைய வேலை. நமக்கு அவருடைய ஆசீர்வாதம் மட்டும்தான் தெரியும். ஆண்டவர் சொன்னார், ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டு. ஆண்டவர் சொன்னார், அவனை ஆசீர்வதி, அவனை பாதுகாத்துக்கொள், அவனோடு கூட இரு. இதைத்தான் கேட்டிருக்கிறோம். என்னைக்காவது அவருடைய சாபத்தை கேட்டிருக்கிறோமா? அவருடைய கோபத்தை பார்த்திருக்கிறோமா? இல்லையே. ஏன் ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்கிற? உனக்கு மட்டும் ரெண்டு பக்கம் இருக்குது, அவருக்கு ரெண்டு பக்கத்தை பார்க்க மாட்டேங்கிற. என்ன காரணம்?
அவர் எனக்கு நல்லவர். ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அவர் எனக்கே நல்லவர் இல்லை, உனக்கு எப்படி நல்லவர்? உனக்கு புரியல? ஆசாரியனாகிய எனக்கே அவர் நல்லவர் அல்ல. ஆசாரியனாக எனக்கே அவர் சிட்சிக்கிறவர், அவர் போதிக்கிறவர், அவர் நடத்துகிறவர். உனக்கு மட்டும் ஆசீர்வதிக்கிறவரா? எங்கேருந்து கொடுப்பார் ஆசீர்வாதத்தை? அப்ப புரியணும் முதல்ல, நான் என் தகப்பனுக்கு, நான் ஆராதிக்கிற தேவனுக்கு நான் உண்மை உள்ளவனாய் உண்மை உள்ளவனாய் இருக்கிற போது அவர் எனக்கு உண்மை உள்ளவராய் இருப்பார். இதுதான் உண்மை. நான் எந்த அளவுக்கு அவருக்கு உண்மையாய் இருக்கிறேனோ அந்த அளவுக்கு அவர் எனக்கு உண்மை உள்ளவராய் இருப்பார். இந்த நம்பிக்கை மட்டும் உன்கிட்ட இருந்துச்சுன்னா உன்னை தூக்கி கொண்டு போயிட்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.